Please subscribe Sadhguru Sai Creations.
உடலில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத கட்டிகள், நிறைய பிரச்சனைகள், சிறு வயதிலேயே குழந்தைகள் சந்திக்கக்கூடிய நிறைய உடல்நல உபாதைகள். இந்த பாரம்பரிய அரிசியை சாதம் மாதிரி சோறு மாதிரி வடித்து சாப்பிட்லாமா, பவுடர் பண்ணி கஞ்சி மாதிரி குடிக்கலாமா? இதில் முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தான் நிறைய கேட்குறீங்க. ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ற மாதிரி அரிசி வகைகளை நம்ம வச்சுருந்தோம். திருமணம் முடிந்து புதுமண தம்பதிகளாக இருக்காங்க, அதிகமான வீரியம் இருக்கணும்னா இந்த மாதிரி அரிசி வகைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் வந்து ஒரு இரும்பு மாதிரியான ஒரு அமைப்பு, ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீரியமான விந்தணுக்களும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் நல்ல சிவப்போ இல்லை கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நிறமிகளும் அதில் முழுவதுமாக இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் தான். காய்ச்சல்கள், நமக்கு வரக்கூடிய சளி தொந்தரவு இது எல்லாமே வராமல் இருக்கணும். இளம் வயதிலே ஏற்படக்கூடிய மூட்டு தேய்மானம் வராமல் இருக்கணும். எலும்புகளும் தசைகளும் பலமாக இருக்கணும் அப்படின்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஸ்பெஷலாக இதை எடுத்துக்கலாம். ஸோ ஸ்பெஷலாக இது வந்து ஒரு நாளைக்கு 1லிருந்து 2 வேளை இந்த அரிசியை சாப்பிடும்போது sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. நம்ம தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உணவு முறை அப்படின்னா அரிசி வகைகள் தான் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். நம்மளுடைய பிரதான உணவே பார்த்தோம்னா அரிசி வகைகள்லேருந்து செய்யக்கூடிய உணவாகத்தான் இருக்கும். இதில் முக்கியமாக நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம இடைப்பட்ட காலத்தில் வந்து மறந்துட்டோம். இப்போ மீண்டும் வந்து இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் நம்ம பயன்படுத்த தொடங்கிவிட்டோம். ஜென்ரலாக இப்போ வந்து பாலிஷ் பண்ண ஒரு ரைஸ் நம்ம எடுக்கிறதுக்கும் பாரம்பரிய அரிசி வகைகளை தொடர்ந்து நம்ம எடுக்கிறதுக்கும் நிறைய வந்து மருத்துவ ரீதியான நிறைய பலன்கள் வந்து நமக்கு இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோயிலிருந்து, சிறுநீரக பாதிப்பிலிருந்து, குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து, உடலில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத கட்டிகள், நிறைய பிரச்சனைகள், சிறு வயதிலேயே குழந்தைகள் சந்திக்கக்கூடிய நிறைய உடல்நல உபாதைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய உணவு முறைகள் தான். அதாவது சத்தே இல்லாத குப்பை உணவுகளை நம்ம நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சத்தான உணவுகள் எல்லாமே அது தேவையில்லை, அதில் அந்த ருசியே எனக்கு பிடிக்கல, டேஸ்ட்டே பிடிக்கலன்ற மாதிரி மாறவும் ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம இப்போது பாரம்பரிய அரிசி வகைகள் நிறைய பேர் சாப்பிட்றீங்க. அதில் வந்து சந்தேகங்கள் நிறைய இருக்குது. மேம், நான் இது சாப்பிட்லாமா, இந்த பாரம்பரிய அரிசியை சாதம் மாதிரி சோறு மாதிரி வடித்து சாப்பிட்லாமா, பவுடர் பண்ணி கஞ்சி மாதிரி குடிக்கலாமா? இதில் முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தான் நிறைய கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா, மேம் இந்த பாரம்பரிய அரிசியில் நான் வந்து அது சத்து மாவு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி அதை வந்து கஞ்சியாக காய்ச்சி நான் எடுத்துகிட்ருக்கிறேன், இந்த மாதிரி நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் ஒரு சில வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாதம் மாதிரி கஞ்சி மாதிரி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சம் வெந்தயம் சீரகம்லாம் போட்டு நான் சாப்பிட்றேன், அந்த மாதிரி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமா? நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அதாவது ஸ்டாமினா, நரம்புகள் எல்லாமே அதிக பலத்தோடு, தசைகள் வந்து நல்ல பலத்தோடு இருக்கணும் அப்படின்னா முன்னாடி இருந்தவங்களோட ஸ்டாமினா இப்போ கிடையாது. 30 வயதில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கு இருந்த அந்த ஸ்டாமினா இப்போ இந்த காலகட்டத்தில் கிடையாது. அதே மாதிரி தான் பெண்களுக்குமே அன்றைக்கு இருந்த ஒரு உடல் வலிமை வந்து பார்த்தோம்னா இப்போ கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் நம்ம வந்து வெறும் சக்கை உணவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ருசி ருசியாக வேணுன்றதுக்காக நிறைய எண்ணெய் சேர்த்து காய்கறிகள் எல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளோ இல்லை பயிறு வகைகளோ நாள் காலப்போக்கில் நம்ம மறந்துட்டோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ற மாதிரி அரிசி வகைகளை நம்ம வச்சுருந்தோம். திருமணம் முடிந்து புதுமண தம்பதிகளாக இருக்காங்க, அதிகமான வீரியம் இருக்கணும்னா அவர்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது. அதே மாதிரி பெண்கள் பூப்படைந்த சமயத்துலேயோ இல்லை பிள்ளை பேர், ஸோ அவங்க ப்ரெக்னென்சி டைமில் இல்லை ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வந்து பார்த்தோம்னா பூங்கார் அரிசி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம். அதே மாதிரி உடலில் அதிகமான பலம் கிடைக்கணும், அதாவது ஏதாவது ஒரு ஃபீவர்லேருந்து நாட்பட்ட நோயிலிருந்து மீண்டு வராங்க அப்படின்னா காட்டு யானம் அரிசியை கொடுப்பாங்க. குழந்தைகள் வந்து வெளியில் போகிறாங்க, விளையாடுறாங்க, வராங்க, உடல் வலிமை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா காட்டு யானம், பேர்லேயே இருக்கிற மாதிரி யானை மாதிரியான ஒரு பலம் நமக்கு கொடுக்கக்கூடியது தான் காட்டு யானம் அரிசி. அதே மாதிரி தான் லைச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி வகை, இது வந்து நம்மளுடைய நார்த் சைடில் கிடைக்கக்கூடியது. இன்றைக்கு பல ஆராய்ச்சிகள் இந்த லைச்சா அரிசியை பார்த்தோம்னா புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடியது இந்த லைச்சா அரிசி. ஸோ இந்த மாதிரி அரிசி வகைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் வந்து ஒரு இரும்பு மாதிரியான ஒரு அமைப்பு, அதாவது ஒரு வலிமை வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பார்த்தோம்னா உடல் வீரியம் அதிகரிக்கிறதுக்கு, ஸோ புதுசாக வந்து திருமணமாகி அந்த டைமில் கொடுக்கும்போது ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீரியமான விந்தணுக்களும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி பயன்படுது. ஸோ நரம்பு தளர்ச்சி வராமல் இருக்கவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லிட்டு பல வகையான ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அரசர்கள் மட்டுமே ஒரு காலத்தில் பயன்படுத்திய ஒரு அரிசி வகை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ பலன்கள் இதில் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கருப்பு கவுனி அரிசியை தினமும் எடுத்துக்கலாம். என்ன இது ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் தண்ணீர் விட்டு இதை நல்லா ஊற வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் இதை சாதம் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வடித்து சாப்பிட்டோம்னா அவ்வளவு சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானம், கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்கு இல்லையா, செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய லம்பார் ஸ்பான்லோசிஸ், இடுப்பு பகுதியில் லம்பார் ஸ்பான்லோசிஸ் இருந்துச்சுன்னா அவர்களுக்குமே இந்த கருப்பு கவுனி அரிசியோ இல்லை நம்ம பாரம்பரிய அரிசியோ எடுத்துக்கலாம். இதில் சர்க்கரை நோயாளிகள் கேட்கக்கூடியது என்னென்னா, மேடம் இது கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாமான்னு தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குதுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணமே அதில் இருக்கக்கூடிய அந்த நிறமிகள் தான். நல்ல சிவப்போ இல்லை கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நிறமிகளும் அதில் முழுவதுமாக இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் தான். ஏன்னா அன்பாலிஷ்டு ரைஸ் இல்லையா? ஸோ இதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த லைச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ரைஸ் இருக்கு இல்லையா, இந்த லைச்சா ரைஸ் என்ன பண்ணுதுன்னா புற்றுநோய் செல்களை அழிக்கும். நம்ம உடலில் மற்ற செல்கள் இல்லாமல் புற்றுநோய் செல்களை மட்டுமே டார்கெட் பண்ணி அது கம்ப்ளீட்டாக அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. நிறைய பேர் கீமோ ரேடியேஷன் தெரப்பிலாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நார்மலாக நம்ம உடலில் இயல்பாக இருக்கக்கூடிய செல்கள் கூட அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை காப்பாற்றுவதற்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம உணவு முறையில் தொடர்ந்து இந்த அரிசி வகைகளை பயன்படுத்திட்டு வந்தோம்னா பல நோய்கள் நம்ம உடல்ல இருந்து வெளியேறுதுன்னு சொல்லலாம். இதுவே குழந்தைகளுக்கு எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த அரிசி வகைகள் இருக்கு இல்லைங்களா, இதை லேசாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை பொடி பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்ந்து நெய்யை உருக்கி எடுத்து போட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரி கொடுக்கலாம். இதோட கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். ஸோ வேர்க்கடலையும் சேர்த்து கொடுக்கும்பொழுது உடலுக்கு பல ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாக பெட் ரிடன்லேயே இருக்காங்க இல்லையா, அதாவது உடல் வலிமையே இல்லாமல் படுத்தே இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணலான்னா இந்த அரிசி வகைகளை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது உடலுக்கு ஒரு வன்மை, ஆரோக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். முக்கியமாக அந்த ஸ்டாமினான்னு சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் அந்த ஸ்டாமினா இல்லாததுனால தான் பல நோய்கள் வந்து தாக்கிக்கிட்டே இருக்குது. டக்கு டக்குன்னு வந்து நோய்கள் தாக்க தாக்க டக்குன்னு எனக்கு வந்து ஃபீவர் வருது, கோல்டு காஃப் வந்துடுது, இது எல்லாமே தொடர்ந்து வருது. அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன காய்ச்சல்கள், நமக்கு வரக்கூடிய சளி தொந்தரவு இது எல்லாமே வராமல் இருக்கணும். இளம் வயதிலே ஏற்படக்கூடிய மூட்டு தேய்மானம் வராமல் இருக்கணும். எலும்புகளும் தசைகளும் பலமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை தாராளமாக பயன்படுத்தலாம். அதுலேயும் முக்கியமாக நான் சொன்ன இந்த லைச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி வகை பார்த்தோம்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஸ்பெஷலாக இதை எடுத்துக்கலாம். ஸோ ஸ்பெஷலாக இது வந்து ஒரு நாளைக்கு 1லிருந்து 2 வேளை இந்த அரிசியை சாப்பிடும்போது புற்றுநோய் செல்கள் அழிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான அரிசி வகையில் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடும்பொழுது பல நாட்களாக, அதாவது க்ரானிக்காக இருக்கக்கூடிய டிசீசஸ், அதாவது கிட்னி disease இருக்குது, இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி அரிசி வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். ஸோ டயட்டில் பெஸ்ட்டாக ஒரு சிறந்த ஒரு குறிப்பை இந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.